வெல்கம் டு தேவிஸ் கிச்சன் இன்னைக்கு நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மண் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு லஞ்சு மண் ரெசிபி தாங்க பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம் இதுக்கு சைடிஷ் கூட நமக்கு வேண்டாங்க நல்லா சுருக்குன்னு ஒரு சிம்பிளான லஞ்சு மணி தான் குச்சி கருவாடு போட்டு நல்லா சுரக்கா போட்டு நல்லா கருவாட்டு குழம்பு தாங்க நல்லா சுருக்குன்னு வைக்க போகிறோம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தட்டைப்பயிறை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்துருக்கேன் இப்போ அதை ஃப்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ஊற வைக்கல சட்டுன்னு நம்ம வைக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு நம்ம தட்டைப்பயிறு குழம்பு வைக்கலாங்க ஊற போட்டோமாக்கு நம்ம ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம் இப்போ நானும் ஊற போட விட்டு போனதுனால இப்போ நம்ம வறுத்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறலாம் இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும் குழம்பு தட்டைப்பயர் குழம்பு வறுத்துட்டு வைக்கும்போது வறுத்து ஊற போட்டு வைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு வேறு நம்ம இந்த மாதிரி வறுத்து வைக்கிறது வேறு டேஸ்ட்டு வேறு ஏன்னா கொஞ்சம் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா நம்ம விட்டு வேக வைக்க வேண்டியது வரும் அவ்வளோதான் நம்ம ஊற போட்டு வைக்கும்போது ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும் குக்கரில் இதை இப்போ நம்ம டை ரோஸ் பண்ணி எடுத்தாச்சு இப்போ இதை நம்ம நல்லா என்னென்னா நம்ம கடையில் வாங்கினது இல்லையா எப்படி வரும் நமக்கு தெரியாது இல்லையா அப்போ வறுத்துட்டு ஒரு அலசு அலசிட்டு நம்ம குக்கரில் வே வச்சு எடுத்துக்கிருவோம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுருக்கேன் இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கலாம் அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன் இப்போ ஒரு அஞ்சாறு பல் வெங்காயம் எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் ஒரு தக்காளி இதை இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ தக்காளி எல்லாம் நம்ம வதக்கி எடுத்தாச்சு இது கூட நான் கடையில் வாங்கினேன் இன்ஸ்டன்ட் புளி குழம்பு மசாலா தான் எடுத்திருக்கேன் இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் பொடியை போட்டதும் அந்த சட்டி ஹீட்லேயே நம்ம வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ சாதமும் படித்தாச்சு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன் பயிர் மசாலா எல்லாம் அரைச்சு எடுத்தாச்சு இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் காஞ்சதும் குச்சி கருவாடு நானும் சுடுதண்ணில் போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அஞ்சாவது தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க உள்ளே இருக்கிற கக்கரெல்லாம் மண் இன்னும் இருந்தாலும் நமக்கு நெரு நெருங்கும் கருவாடு கடித்து சாப்பிடும்போது அப்போ உள்ளே இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி இந்த பீதியில் தெரிவிதா இந்த மாதிரி உள்ள எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க மண்ணெல்லாம் இருக்காது இது லைட்டாக இருக்கா நம்ம ட்ரை ரைஸ் பற்றி எடுத்துக்கலாம் நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயெலாம் ஏன்னா அப்போ குழம்புல போடும்போதும் உங்களுக்கு நல்லா இழுத்து சாப்பிட்றதுக்கு கருவாடு கிடைக்கும் இது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக குழம்புல போடும்போது கர முடியும் இதுக்குடைய கால் டீஸ்பூன் வெந்தயம் ஒரு மிளகாய் வெந்தயம் பொரிஞ்சது மிளகாய் கொஞ்சமாக சின்ன அந்த மிளகாவில் கட் பண்ணி வைக்கிறேன் அது அஞ்சாறு பல் பூண்டு மூ கருவேப்பில் இதை வதக்கி எடுத்துக்கலாம் ஏற்கனவே நம்ம தக்காளி மசாலா போது போட்டிருக்கோம் இப்போ ஒரு சின்னதா தக்காளி எடுத்துருக்கோம் அதையும் சேர்த்துக்கோங்க அதுக்கூட ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சுரக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன் நாட்டு சுரக்கா பிஞ்சாக எடுக்கிறதுனால நான் எதுவும் எடுக்கலாம் அப்படியே சேர்த்துக்கிறோம் சுரக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து அதுக்கெடுத்துக்கோங்க இப்போ ஒரு குழம்பு வச்சாலே போதும் இதுக்கு நம்ம சைடு எதுவுமே வச்சுக்கோணும் தேவையே இல்லைங்க அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும் கருவாடு சுரக்காய் இதெல்லாம் இருக்கும்போது அதிலே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் சிம்பிளாக ஒரு லஞ்சு மணி சுருக்குன்னு முடிக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வைக்கலாம் இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் இது கூட காட்டி ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம மசாலா அரைச்சதை நம்ம சேர்த்துக்கலாம் ஏற்கனவே வதக்கி அரைச்ச பெஸ்ட்டு தான் இருந்தாலும் ஜஸ்ட்டு ஒன்று அப்படி கலந்து விட்டுருங்க இந்த கருவாட்டு குழம்பு நல்லா பழசானாலும் ரெண்டு நாள் கூட அடுப்பில் போய்ட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு பண்ணிடறையும் மிச்சம் அது இருந்தால் இப்போ நம்ம மிக்ஸி கல்லூரில் தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம் அதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம் சேர்த்துட்டு நம்ம தட்டைப்பயிர் வேக வச்சோம் பார்த்தீங்களா நான் ஏழு விசில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வேக வச்சதுனால நம்ம வறுத்துட்டு தானே வேக வச்சோம் அப்போ இது நான் ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஊற போட்டு வேக வச்சால் ஒரு விசில் விட்டாலே போதும் குழம்புக்கு தேவையான பக்குவத்தில் நமக்கு வெந்துடும் இந்த தட்டைப்பயிறு குச்சி கருவாடு நல்லா கருவாட்டு குழம்பு நமக்கு தண்ணியாக வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் ஓரளவுக்கு நம்ம ரொம்ப கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல கிரேவி மாதிரி நல்லா சாப்பிட கூட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சாலும் இருக்கும் ரொம்ப கட்டியாக தான் வைக்கக்கூடாது இப்போ நமக்கு இந்த அளவுக்கு போதும் இதை இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் இப்போ மசாலா எல்லாம் குழம்பு எல்லாம் சேர்த்ததுனால உப்பு சேர்த்துக்கோங்க செக் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் ஹை ஃப்ளேம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் அதுமையை நல்லா தலை கலர் நமக்கு குழம்பு கொதிக்கிது கலந்து விட்டுக்கலாம் இந்த டயத்தில் உப்பு உரப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம குச்சி வர்த்து பார்த்தீங்களா அதையும் சேர்த்துக்கலாம் ஏற்கனவே வறுத்ததுனால இப்போ லாஸ்ட்டில் சேர்க்குறது இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு நம்மளுடைய குழம்ப பார்த்துக்கலாம் அருமையாக நல்லா எண்ணெய் தெரிஞ்சு நிற்கிதுங்க இந்த அளவுக்கு நாள் நமக்கு குழம்பு வேணும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரெண்டு நாள் ஆனாலும் இந்த கருவாட்டு குழம்பு அருமையாக இருக்குங்க தான் இன்னுமே நமக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் இது பிகினஸ்கெலாம் தெரியாது அதனால நான் சொல்கிறேன் இப்போ நம்மளுடைய குழம்பு இதுக்கு சைடு சூட வேண்டாம் அருமையான குழம்பு பார்த்துருக்கோங்க சுரக்கா போட்டு குச்சி கருவாடு புளி குழம்பு ஃபஸ்ட்டவ் ஆஃப் பண்ணிடலாம் சாதமும் ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு நான் ஒன்றுமே சைடுஸ் வைக்கல இது மட்டுமே நமக்கு போதும் டக்குன்னு ஒரு சிம்பிளான ஆனால் சுருக்குன்னு இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்க இன்னைக்கு நம்ம அருமையான தேவிஸ் கிச்சன்ல ஒரு சிம்பிளான நல்ல சுருக்குன்னு சாப்பிடக்கூடிய ஒரு லன்ச் மண் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க இந்த சுரக்காய் குச்சி கருவாடு போட்டு புளி குழம்பு நம்ம தட்டைப்பயிறு போட்டுட்டு வச்சுருக்கோம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ லன்ச் மண் பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ